ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து லாஸ்ட்டாக ஒரு ஹோம் டூர் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம் அதுக்கு, என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு. அப்புறம் நிறைய பேர் அதில் கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டிருந்தீங்க, இங்கே வீடு வாங்குறது எப்படி, எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ இந்த வீடியோவை அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ இங்கே Canada வில் வீடு வாங்குறதுக்கு இந்த 4 பாயிண்ட் வச்சு தான் வீடோட விலையை டிசைட் பண்ணுவாங்க. அது என்னென்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். முதல்ல வந்து என்ன மாதிரி வீடு வாங்க போகிறீங்க நீங்கள், அது. ரெண்டாவது வந்து எந்த ஏரியாவில் வாங்க போகிறீங்க. மூணாவது வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட். நாலாவது வந்து பில்டர்ஸ், எந்த பில்டர்ஸ் கிட்ட நம்ம வீடு வாங்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு பில்டர்ஸும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் வீடு கட்டுவாங்க, நம்ம பார்த்து தான் வாங்குகிறோம். அதை பற்றி நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் ஃபுல்லாக. நான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து சிங்கிள் ஹோமு. இதனுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து $5 லட்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இதுதான். அப்புறம் அது நம்ம வீடு பொறுத்து அது ஏறுறதோ இறங்குறதோ அதை பில்டர்ஸை பொறுத்து இருக்குது. சிங்கிள் ஹோம் எப்படின்னா இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் ப்ரைவசி இருக்கும். ஏன்னா நான் இங்கே பிக்சர் ஒன்று போடுறேன், அதில் பாருங்கள், ரெண்டு சைடில் கேப் இருக்கும் நமக்கு. அதனால் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களோட டிஸ்டர்பன்ஸ் அவ்வளோவா நமக்கு இருக்காது. இருந்தாலும் நம்ம என்னென்ன ஏதாவது பேசணும் இல்லை ஏதாவது பார்ட்டி கிட்டி வைக்கிறோம், அது வந்து அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. ஒரு நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அது ஒன்று. அப்புறம் வந்து ரெண்டாவது கராஜ். மெயினாக இங்கே கராஜ் தான். இது ஃப்ரண்ட் கராஜுன்னு ஒன்று இருக்குது, ரியர் கராஜுன்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து சின்ன குழந்தைங்க வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரண்ட்டு கராஜ் ஈஸியாக இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்க, இந்த ஸ்னோ டைமில் இந்த மைனஸ் டிகிரியில் நீங்கள் வந்து ஃப்ரண்ட் கராஜ் இருந்தால் இப்போ டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு காரை உள்ளே விட்டுட்டு டோர் அந்த கராஜுக்குள்ளேயே ஒரு டோர் வந்து உள்ளே வீட்டுக்குள்ளே வரத்துக்கு வச்சுருப்பாங்க. அதனால் அப்படியே கூட்டு வந்தால் பசங்க வந்து மைனஸ் டிகிரியில் கார்லேருந்து இறங்க தேவையில்ல. அது ஒன்று, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அப்புறம் ரியர் கராஜுன்றது வந்து பேக்கில் இருக்கும். பட் ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம், சின்ன பசங்க வச்சுருக்கிறவங்க. இப்போ பெரியவங்க மட்டும்தான் இருக்கிறோம், 4 பேரும் இல்லை ஒரு 6 பேரும் அப்படின்னா ரியர் கராஜ் ஓகே. ஏன்னா இறங்கிட்டு நம்ம அந்த குளிரில் இறங்கி காரை விட்டு இறங்கி நடந்து வரணும். என்னதான் கராஜ் கட்டியிருந்தா கூட கொஞ்சம் நடக்கிறதுக்கு வழி இருக்கும், அங்கே நடந்து வரணும், அது கொஞ்சம் கஷ்டம். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து டியூப்ளெக்ஸ் பார்க்க போகிறோம். டியூப்ளெக்ஸ் வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து $4 லட்சம் ஓகேங்களா. அது எப்படின்னா இப்போ ரெண்டு வீடு, இந்த பக்கம் ஒரு வீடு, இந்த பக்கம் ஒரு வீடு, ரெண்டு வீடு இருக்கும். இதில் வந்து அந்த ரெண்டு வீட்டுக்கு நடுவில் ஒரே சுவர், ஆனால் தனித்தனியாக இருக்கான். ஆனால் கொஞ்சம் ப்ரைவசி கம்மியாக இருக்கும். ஏன்னா பக்கத்து வீட்டில் அங்கே பேசுறது இந்த பக்கத்து வீட்டில் இங்கே கேட்கும். ஏதாவது இப்போ ஒரு பார்ட்டி கிட்டி வச்சானாலும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பசங்க வச்சுருக்காங்கன்னா அதுவும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அங்கே இது பண்ணுறது. இதில் வந்து இதுக்கும் அதே மாதிரி சைடில் நான் பிக்சர் போடுறேன். ஏன்னா இதுக்கும் ரெண்டு சைடில் கேப் இருக்கும். ஆனால் இருந்தாலும் ரெண்டு ஃபேமிலி வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதுதான் ஒன்று, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் அந்த ரெண்டு வீடு சொன்னேன் பார்த்தீங்களா, single home and duplex home. இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா, நம்ம ஸ்னோ வந்ததுன்னா ஸ்னோ நம்மளே தான் தள்ளிக்கணும். ஏன்னா இதுக்கு காண்டோ இதெல்லாம் கிடையாது, நம்மளே தான் தள்ளிக்கணும். தள்ளலைன்னா கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் வந்து பார்த்துட்டு என்னைக்காவது ஒரு நாள் வருவாங்க, வந்து பார்த்துட்டு ஃபைன் போட்டுட்டு போயிடுவாங்க. அதனால இதுக்கு அதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இதில். ஆனால் சிங்கிள் ஹோமும் இந்த டியூப்ளெக்ஸ் ஹோமும் சைஸ் வந்து நல்லா பெருசாக தான் இருக்கும். இப்போ நம்ம மூணாவது வந்து டவுன் ஹோம் பற்றி பார்க்கலாம். என்னோட ஸ்டார்டிங் ரேட் வந்து 350. இதுவும் வந்து ஒவ்வொரு பில்டர்ஸுங்களுக்கு வேறுபடும். ஏன்னா ஒரே பில்டர் எல்லா பில்டர்ஸும் ஒரே ரேட் சொல்ல மாட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டை ஏறும் இறங்கும். இதில் ஒரு அட்வான்டேஜ் வந்து கேராஜ் வந்து அட்டாச் கேராஜ் தான். அப்படியே கார் எடுத்துகிட்டு வந்து உள்ளே விட்டுட்டு சைடில் டோர் இருக்கும், அப்படியே உள்ளே ஏறி வரலாம். ஆனால் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ஒன்று வந்து அதான் வீடோட இடம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இப்போ சின்ன பசங்க ஒரு ஃபேமிலி கிட்ஸ் 2 பேர் இருக்கிறாங்கன்னா ஓகே, அவங்களுக்கு செட் ஆகும், சின்ன சின்ன இடமா. அதே போல் வந்து டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, அதான் லைனாக வீடுங்க இருக்கும். சில பில்டர்ஸ் வந்து 4 வீடு ஒன்றா சேர்த்து கட்டுவாங்க டவுன் ஹோம். சில பில்டர்ஸ் 5, 6 அந்த மாதிரி ஒவ்வொரு பில்டர்ஸ் கட்டுவாங்க. அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அப்புறம் வந்து ஸ்னோ க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது, அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பில்டர்ஸே வந்து என்ன பண்ணிடுவாங்க, காண்டோ ஃபீஸுன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் இவ்வளோன்னு வாங்கிடுவாங்க. வாங்கிட்டாங்கன்னா அதை அவங்களே க்ளீன் பண்ணி விட்டுருவாங்க. அதுதான் ஒரே ஒரு ப்ளஸ் இதில். அப்புறம் கராஜ் வந்து உள்ளே இருக்கா, அது ஒரு ப்ளஸ் ஆள் தான். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து காண்டோ பார்க்க போகிறோம். காண்டோ வந்து எப்படின்னா, நம்ம ஊரில் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல அதே மாதிரி தான். ஆனால் இதுவும் நம்ம வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும். எவ்வளோன்னா ஒரு ஸ்டார்டிங் வந்து 300K அதுலேருந்து வரும். இதில் நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று வந்து நிறைய ரூல்ஸ் போடுவாங்க, அது ஒன்று. ரெண்டாவது இப்போ வந்து இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து நம்ம இந்தியன்ஸ் மட்டும் இருக்க மாட்டோம், எல்லாருமே கலந்து இருப்பாங்கள்ல. இதில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ நம்ம இந்தியன் சமையலே வந்து நல்லா ஸ்மெல் வரும் நிறைய, அதை வந்து கூட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க ஆஃபீஸில் போயிட்டு, எனக்கு இந்த மாதிரி ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, கார் பார்க்கிங் வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்கும், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அப்புறம் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஸ்னோ க்ளீன் பண்ணுறது. அது வந்து மாதம் மாதம் அதான் டவுன் ஹோம் மாதிரி காண்டோ ஃபீஸ் அவங்க வாங்கிடுவாங்க, அவங்க ஸ்னோ எல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க. நமக்கு ஸ்னோ க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. ரெண்டாவது இப்போ நம்ம பார்ட்டி வைக்கிறோம், இல்லை ஏதோ ஒன்று, இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்க இப்போ வேறு இதில் வேறு ப்ராவின்ஸ்லேருந்து வராங்க, ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அந்த கார் பார்க்கிங் கூட அதுவும் பண்ண முடியாது. இப்போ 1 hour 2 ஹவருக்கு அக்சஸ் பண்ணுவாங்க. ரொம்ப 2 ஹவர்ஸ்க்கு மேலெல்லாம் போயிடுச்சுன்னா வந்து சொல்லிடுவாங்க, அந்த மாதிரி விசிட்டர்ஸ் பார்க்கிங்கில் 1 ஹவருக்கு 2 ஹவருக்கு மட்டும்தான் அக்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நம்ம சில காண்டோஸில் வந்து அவங்க சொல்லிடுவாங்க, சரி இப்போ எங்களுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுங்கள், இந்த மாதிரி எங்கள் ஃப்ரெண்ட் வராங்க, ஒரு நாள் இருப்பாங்க, 2 நாள் இருப்பாங்க அந்த மாதிரின்னு சொல்லிட்டு சொன்னால் சில காண்டோஸில் அக்செப்ட் பண்ணுவாங்க. சில இதில் ரொம்ப ரூல்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் மோஸ்ட்லி இங்கே காண்டோஸ் அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. இப்போ நம்ம எந்த ஏரியா அதை தான் அடுத்தது பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து அல்பர்டா எட்மண்டனில் இருக்கிறோம். இங்கே வந்து ஓரளவுக்கு ரேட்டு கம்மி தான். இந்த டொரண்டோ, பிசி இதெல்லாம் ஒரு கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா அங்கே வந்து ஸ்டார்டிங்கே வந்து 1 மில்லியன் கிட்ட வரும். அதெல்லாம் இங்கே பாதி தான் இருக்கும். அதை நீங்கள் உங்களுக்கு எந்த ஏரியா பிடிச்சிருக்கு எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து வாங்கலாம். ஏன்னா நான் பிசிலெல்லாம் விலை அதிகம். பிசி, ஓன்டோரியா, டொரண்டோ இங்கெல்லாம் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே எங்கள் இதில் வந்து ஓகே, இதுலேயும் வந்து இப்போ நீங்கள் சிட்டியில் வாங்குனீங்கன்னா ஒரு விலை இருக்கும். இதே கொஞ்சம் ரூரலில் வாங்குனீங்கன்னா அதில் ஒரு விலை இருக்கும். ஏன்னா அது பில்டர்ஸை பொறுத்து, ஏரியாவை பொறுத்து. அது அதை நம்ம எங்கன்னு பார்த்துட்டு நமக்கு, ஏன்னா நமக்கு பிடிச்ச வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கணும்ல. நமக்கு பிடிச்ச வீடு இருந்தால் தானே நம்ம வாங்கிட்டு அது உள்ளே போகும்போது தெரியும். அதனால் அது ஏரியா பொறுத்து, பில்டர்ஸை பொறுத்து. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட் பற்றி பார்க்கலாம். பேங்க் இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு இப்போ நம்ம புதுசாக வாங்குறோன்னா வீடு ஃபஸ்ட்டு ஒரு ஃபிக்ஸட் மாதிரி ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அவங்க வந்து போட்டுருவாங்க. அது வந்து ஒரு 2% 3% அப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் அதுக்கப்புறமா வந்து அந்த இப்போ கவர்மெண்ட் இப்போ ரூல் ஏற்றுதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பேங்க் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். அப்போது அந்த நம்ம லோன் கட்டுறது வந்து இப்போ மாதம் ஒரு அமௌண்ட்டு கட்டுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 2000 கட்டுறோன்னா அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு அந்த இன்ட்ரெஸ்ட் ஏறும்போது கூட நம்ம எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி வரும். ஏன்னா அது வந்து கரெக்டாக நம்ம ஃபிக்ஸடாக சொல்ல முடியாது இது. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையுமே அப்படிதான், நம்ம ஊர்லேயும் அப்படி தான் இருக்கும், இங்கேயும் அப்படி தான் இருக்கும். அதனால் அது பேங்க் இன்ட்ரெஸ்ட் வந்து அது கவர்மெண்ட்டை இது பொறுத்து, பேங்க்கை பொறுத்து தான் அதை நம்ம சொல்ல முடியும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம பில்டர்ஸை பார்க்கலாம். சில பில்டர்ஸ் வந்து அதாவது பங்களா டைப், அந்த வில்லா டைப் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி பெரிய பெரிய வீடு கட்டுவாங்க. அதாவது ஒரு 5 பெட்ரூம் 6 பெட்ரூம் அந்த மாதிரி. அதெல்லாம் வந்து காசு நம்ம நிறைய வச்சிருந்தா நம்ம அது வாங்கலாம். அதெல்லாம் வேணால் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 மில்லியன் இருக்கும். நம்ம வந்து நம்மளோட பட்ஜெட் வந்து ஒரு 3 பெட்ரூம் தான் வச்சுக்கோங்களேன். அது வந்து நார்மல் பில்டர்ஸ் கிட்ட போய்ட்டு நமக்கு பிடிச்ச டிசைனில் நம்ம வாங்கிக்கலாம். சில பில்டர்ஸும் அதான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு பில்டர்ஸ் இருக்காங்க ராயல் ஓக் சொல்லிட்டு, அவங்க வந்து வெறும் ஃபுல்லாக பங்களா டைப் தான். நல்லா 3 மாடி இருக்கும், நிறைய ரூம்ஸ் நிறைய இருக்கும். கீழேயும் உள்ளே ஏறினோடனே கீழே ரூம்ஸ் நிறைய இருக்கும், மேலேயும் வந்து பெட்ரூம்ஸும் நிறைய இருக்கும். நல்லா ரூம்ஸும் நல்லா பெருசு பெருசாகவும் இருக்கும். ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஸ்கொயர் ஃபீட்டும் நல்லா அதிகமாக இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு இடம் அதிகமாக இருக்கும், பேக்லேயும் இடம் நல்லா அதிகம், சுற்றி நல்லா இடம் நிறைய இருக்கும் அது. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகம். இப்போ நம்ம பட்ஜெட் வந்து இப்போ இவ்வளோ தான், ஒரு 300K 400K இல்லை 500K அவ்வளோதான் அப்படின்னா நம்ம வந்து அதர் பில்டர்ஸை பார்க்கலாம். அவங்களும் வந்து அந்த வீடும் நல்லா தான் இருக்கும், சிங்கிள் ஹோம் நல்லதாக இருக்கும். ஏன்னா நாங்களும் சிங்கிள் ஹோம் வாங்கியிருக்கோம், நல்லதாக இருக்கும். அதை நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்து வாங்கிக்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து இங்கே Canada லே ஃபுல்லாக செட்டில் ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் வந்து சிங்கிள் ஹோமுக்கு போகலாம், சிங்கிள் ஹோம் வாங்குற மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா டியூப்ளெக்ஸ் கூட வாங்கிக்கலாம், அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இப்போ வந்து நீங்கள் இப்போ தான் Canada வுக்கு புதுசாக வரீங்க, இல்லை நியூலி மேரீடாக இருக்கிறீங்க, எங்களுக்கு இப்போதைக்கு ஒரு சின்னதாக ஒரு வீடு வேணும், அப்புறம் நாங்கள் ஒரு 2 இயர்ஸோ 3 இயர்ஸோ இல்லை ஒரு 5 இயர்ஸ் கழித்து நாங்கள் அப்புறமா பார்த்துக்குறோம் அப்படின்னா அதுக்கு டவுன் ஹோம் பெட்டர். ஏன்னா வந்து 2 பேர் இருக்கிறீங்களே, இப்போ நியூலி மேரீடு இல்லை புதுசாக வரவங்களுக்கு அது ஓகே. அதுக்கப்புறமா வந்து இந்த காண்டோன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து 50-50 தான். ஏன்னா எப்படின்னா சில பேர் இப்போ தான் புதுசாக வருவாங்க, சரி இப்போ அவங்களுக்கு இந்த Canada வெதர் வந்து சில பேருக்கு செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாது. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சரி இங்கே இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு இந்த காண்டோ ஓகே. ஏன்னா வந்து நிறைய பேர் நான் எங்களுக்கு தெரிஞ்ச சரௌண்டிங்கில் நான் சொல்கிறேன். நான் அதை வந்த புதுசில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தோம். அந்த இடத்துல இருந்தவங்க இப்படி தான் வெதர் கண்டிஷனை பார்த்துட்டு கொஞ்ச நாள் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் இருந்தாங்க. அப்புறம் வந்து சரி இந்த வெதர் கண்டிஷனில் நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு காண்டோ ஓகே. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நான் சொன்ன 4 பாயிண்ட்டு, அதாவது ஃபஸ்ட்டு எந்த வீடு வாங்க போகிறீங்க, ரெண்டாவது எந்த ஏரியாவில் வாங்க போகிறீங்க, மூணாவது அதாவது பேங்க் இன்ட்ரெஸ்ட், நாலாவது பில்டர்ஸ். ஏன்னா ஒவ்வொரு பில்டர்ஸ் வந்து ஒவ்வொரு மாதிரி கட்டுவாங்க. அதனால் நம்ம வந்து நமக்கு எது பிடிச்ச மாதிரி இருக்கோ, ஏன்னா நம்ம எடுத்தவொடனே ஃபஸ்ட்டு போனோடனே ஒரு வீடு வாங்கிட மாட்டோம். ஏன்னா நாங்களே வந்து ஒரு 2-3 இயர்ஸாக சுற்றி சுற்றி அலைஞ்சு அலைஞ்சி பார்த்து அப்புறமா தான் வந்து வீடு வாங்கினோம். அந்த மாதிரி இங்கேயும் அந்த மாதிரி எங்கள் ஏன்னா பில்டர்ஸ்லாம் வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து வெறும் காலி இடம் இருக்கும், வாங்கி வீடு கட்டுவோம், நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டிடுவோம், அவ்வளோதான், ஓகேவா? ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து அப்படி நம்ம இஷ்டத்துக்கு கட்டவும் முடியாது. இங்கே பில்டர்ஸ் வந்து அவங்கள ஃபிக்ஸடாக ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு பில்டர்ஸ் ஒவ்வொரு மாடலில் கட்டுவாங்க. நம்ம வந்து அதுதான் வாங்க முடியும். நம்ம போயிட்டு நம்ம ஊரில் வாஸ்து வச்சு கட்டுறாங்களா அந்த மாதிரிலாம் கட்ட முடியாது. ரெண்டாவது அதுதான் அந்த பில்டர்ஸில் எவ்வளோ நிறைய பில்டர்ஸ் இருக்காங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷமாக நம்ம போய் தேடணும், நமக்கு எந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து வீடு வாங்க முடியும். ஏன்னா எடுத்த உடனே ஒரே பில்டர்ஸில் போயிட்டு வீடு வாங்க முடியாது. ஏன்னா இங்கே வந்து வீடு வந்து நமக்கு கட்டி தான் கொடுப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி தனியாக மெனை வாங்கிட்டு அப்புறம் தனியாக வீடு கட்டிட்டு அப்படிலாம் போகவே முடியாது. இங்கே வந்து அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. வேறு வழி இல்லை, என்னங்க அவங்க பில்டர்ஸ் கட்டுற டிசைனில் தான் நம்ம வந்து வீடு வாங்கிட்டு வரணும். ஆனால் அதுவும் சிலருக்கு பிடிக்கும், எங்களுக்கு அந்த மாதிரி பிடிச்சி தான் நாங்கள் ஒரு வீடு வாங்கியிருக்கிறோம்.
இப்போ நான் இங்கே வீடு ரேட் பற்றி உங்ககிட்ட சொன்னேன் இல்லை, இது வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் 99%. ஏன்னா வந்து இவ்வளோ காசு கொடுத்து நம்ம இங்கே வந்து வாங்குற அளவுக்கு யாரும் வசதி கிடையாது. அதனால இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து மொத்தமாக இப்போ ஒரு 10 வருஷம் காசு சேர்த்து வைப்பாங்க, இல்லை ஒரு சீட்டு போடுவாங்க. அந்த மாதிரி எடுத்து ஒரு இடம் வாங்கும்போது மொத்தமாக காசு கொடுத்து வாங்கிடுவாங்க. அதே போல் வீடு கட்டும்போதும் மொத்தமாக காசு கொடுத்து வீடு கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடு அவங்களுக்கு சொந்தம். அவங்க மேற்கொண்டு எதுவுமே கட்ட தேவையில்லை, எந்த பேங்க்குக்கோ இல்லை வேற யாருக்கோ கட்ட தேவையில்லை, சரிங்களா? அப்புறம் வந்து அதில் என்ன பண்ணால் வருஷம் வருஷம் ஒரு தண்ணி வரி, அந்த கரண்ட் பில்லு மாதம் மாதம் அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து நம்ம வீடு வாங்கினோம்னா கிட்டத்தட்ட 20 வருஷம் இல்லை 25 வருஷம் கடனில் தான் இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வாங்கும்போது நம்ம வந்து ஒரு டவுன் பேமெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 5%, இப்போ ஒரு 500Kனே வைங்களேன் சும்மா, அதுக்கு 5%, அதான் 5% $25,000. அதை வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு தான் வீடே வாங்க முடியும். அந்த $25,000 டவுன் பேமெண்ட் கட்டிட்டு மிச்சத்தை மாதம் மாதம் நம்ம வந்து லோன் மாதிரி கட்டணும். இங்கே மோஸ்ட்லி 99% அப்படி தான் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி மொத்தமாக கொடுத்து வாங்கவும் முடியாது, ஏன்னா அவ்வளோ விலை இருக்குது இங்கே, அவ்வளோ வசதியெல்லாம் இங்கே யாரும் கிடையாது. இங்கே வந்து அந்த டவுன் பேமெண்ட் சொன்ன பார்த்தீங்களா $25,000, அதுக்கே வந்து நம்ம ஆளுங்களை இங்கே இருக்கிறவங்களே மொத்தம் பொதுவாக 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு அதை சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வீடையே பார்க்க போவாங்க, எந்த வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அதை கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வீடை வாங்குவாங்க. அதுக்கப்புறமா மாதம் மாதம் லோன் கட்டிக்கிட்டே வரணும், ஒரு 20 வருஷம் 25 வருஷம். இப்போ நம்ம ஊரில் வந்து பேங்க்ல ஹவுசிங் லோனுன்னு கொடுப்பாங்க. இங்கே வந்து இதை வந்து மோர்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மோர்கேஜ்ன்றது அதான் மாதம் மாதம் கட்டுறது. நான் மிச்சம் இந்த மோர்கேஜை பற்றி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் அது. அதனால் நான் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வந்து இந்த தான் இங்கே இருக்கிற ரேட்டை பற்றியெல்லாம் உங்களுக்கு சொல்லியாச்சு, அவ்வளோதான் இங்கே இருக்கிற இது. ஓகே, என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. உங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.